Hello viewers, welcome to Mister Motor channel. இந்த வீடியோவில் நம்ம ஹை பீம் லோ பீம் அப்படின்னா என்ன, எப்போ ஹை பீம் பயன்படுத்தணும், எப்போ லோ பீம் பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதே போல் ஹை பீம் லோ பீம் நீங்கள் எதுக்கு பயன்படுத்துறீங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு லோ பீம் பற்றி பார்த்துருவோம். கார்லேயும் பைக்லேயும் லோ பீம் அப்படிங்கிற அந்த பட்டன் இருக்கும். இதை யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டு டவுன்வர்ட், அதாவது கீழ் பக்கமாக ஃப்ளாஷ் ஆக தான் நம்ம பார்க்க முடியும். ஆனால் அந்த டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட மீட்டர் வரைக்கும் தான் முன்னாடி பார்க்க முடியும். இதோட எக்ஸ்ட்ரா பார்த்திங்கன்னா சைட்லேயும் நமக்கு லைட் ஃப்ளாஷ் ஆகும். அப்போது இதுலேருந்து நம்ம கிளியராக சொல்லிடலாம், லோ பீம் அப்படிங்கிறது முன்னாடி இருக்கிற கொஞ்சம் டிஸ்டன்ஸை பார்க்கவும் நம்மளோட சைட்லேயும் நம்ம வெரிஃபை பண்ணிக்கிறதுக்கும் உள்ளது தான் லோ பீம். உங்கள் கார் பைக்கில் லோ பீமை நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். உங்களோட லோ பீம் லைட்டானது கொஞ்சம் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ் அதிகமாக இருக்கும். இதுக்கு காரணம் நம்ம லெஃப்ட் ஹேண்ட் ட்ரைவ் பண்ணுற கண்ட்ரியில் இருக்கோம். எக்ஸாம்பிளுக்கு இந்தியா, யூகே, ஜப்பான், ஆஸ்திரேலியா இந்த கண்ட்ரிஸ் எல்லாருமே லெஃப்ட் ஹேண்ட் சைடு ட்ரைவ் பண்ணுறவங்க. ஸோ இந்த காரணத்தினால தான் நம்ம லைட்டு கொஞ்சம் ரைட் ஹேண்ட் சைடு வந்து ஃப்ளாஷ் ஆகிற மாதிரி வச்சுருப்பாங்க, செட் பண்ணியிருப்பாங்க. இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் வெஹிக்கல்ஸ் எல்லாத்துலேயும் அப்படி தான் வரும். உங்கள் கார் பைக்லேயும் அப்படி தான் இருக்கா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, இப்போ ஹை பீம் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஹை பீம் பொறுத்த வரைக்கும் அதோட ஃப்ளாஷ் லைட் பார்த்தீங்கன்னா அப்வர்ட் டைரக்ஷனில் இருக்கும், மேல் நோக்கி இருக்கும். அதே போல் அதில் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ் இருக்காது. ஸோ இதுலேருந்து நம்ம கிளியராக சொல்லிடலாம், ஹை பீம் அப்படிங்கிறது லாங் டிஸ்டன்ஸை கவர் பண்ணக்கூடியது. அதோட பிரைட்னஸும் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். ஏன்னா சிங்கிள் பவர் ஸ்ட்ரைட்டாக மட்டும்தான் ஒர்க் ஆகுது. ஓகே, இப்போ எந்த பீமை எங்கே யூஸ் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு லோ பீம் பார்க்கலாம். லோ பீம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிர நிறைய டிராஃபிக் இருக்குது, ஹெவியாக வெஹிக்கல்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் லோ பீம் பயன்படுத்துறது பெஸ்ட்டு. சிட்டியில் ஸ்ட்ரீட் லைட் நிறையா இருக்கிற இடத்துல, மழை பெய்கிற டயத்தில், பனி இருக்கிற நேரத்தில் நீங்கள் லோ பீம் பயன்படுத்துறது தான் பெஸ்ட்டு. ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா ஷார்ட்டாக சொல்லணும்னா டெய்லி ஒரே ரோட்லேயே ட்ராவல் பண்ணுறவங்க, சிட்டி சைட்லேயே இருக்கிறவங்க எல்லாருமே லோ பீம் பயன்படுத்தினாலே போதுமானது. ஓகே, இப்போ ஹை பீம் பற்றி பார்க்கலாம். நீங்கள் இது வரைக்கும் போகாத ஒரு இடத்துக்கு புதுசாக போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஹை பீம் பயன்படுத்தலாம். அப்போ தான் தூரத்தில் ஏதாச்சும் ஸ்பீட் பிரேக்கர் இல்லை ஹோல்ஸ் இருந்தாலும் நீங்கள் முன்னாடியே பார்த்துட்டு அதுக்கு ரியாக்ட் பண்ண முடியும். அதே போல் நீங்கள் போகிற ரோட்டில் ஸ்ட்ரீட் லைட் எதுவுமே இல்லை, ரொம்ப டார்க்காக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஹை பீமை பயன்படுத்தலாம். ஆப்போசிட்டில் ஹெவியாக வெஹிக்கல்ஸ் வரலனாலும் நீங்கள் ஹை பீம் பயன்படுத்தலாம். ஹை பீம் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே விஷயம், ஹை பீம் ஆப்போசிட்டில் வர வெஹிக்கிளுக்கு கிளேர் அடிக்கும், அவங்களுக்கு சுத்தமாக ரோடே தெரியாமல் பண்ணிவிடும். ஸோ அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் ட்ரைவ் பண்ணாலே போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஹை பீம் லோ பீம் அப்படின்னா என்ன, அதை எப்போ எங்கே பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பெறுவதற்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மிஸ்டர் மோட்டார்.